ஓம் காளி சரணம், ஓம் நம சிவாய. இப்போ அம்மா எங்கே போயிட்டு இருக்குன்னா, பங்கனப்பள்ளியிலேருந்து இருபத்தஞ்சி கிலோமீட்டரும் நந்தியாலிருந்து ஐம்பத்தி நாலு கிலோமீட்ரு நடுவில் இருக்கிற யாகண்டி உமா மகேஸ்வரர் திருக்கோவிலுக்கு தான் போயிட்டு இருக்கிறேன். இங்கே பல மர்மங்களும் சித்தர்கள் கூறியிருக்கிற சில வரலாற்றில் நடக்கக்கூடிய சில விஷயங்களும் இங்கே நடக்கிறதா கூறியிருக்கிறாங்க. ரொம்ப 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 ஒரு சாணத்தியமான ஒரு தெய்வ ஆகர்ஷணமான ஒரு சிவன் ஸ்தலத்துக்கு தான் அம்மா இப்போ போயிட்டு இருக்கிறேன். என்னோடு நீங்களும் வாங்க. இந்த அற்புதமான தெய்வீகமான இந்த கோவிலை பற்றி நிறைய விஷயங்களை நம்ம தெரிஞ்சுப்போம். பார்த்தீங்களா, இந்த நந்தி வாயிலிருந்து தீர்த்தம் கொட்டிக்கிட்டே இருக்குது. இது எங்கேருந்து வருது, எப்படி இந்த கோவிலுடைய பிரதானமான வரலாறு அப்படின்றத நம்ம பார்க்கலாம். ஆதி காலத்தில் இங்கே வந்து நந்தியம் பெருமான் வழிபாடு செஞ்சிருக்கிறாரு. அப்போது சிவனும் பார்வதியும் நந்திக்கு வந்து இந்த இடத்துல வந்து காட்சி கொடுத்ததா கூறப்படுது. அகத்திய பெருமான் வந்து பெருமாள் மேலே, மகாவிஷ்ணு மேலே ரொம்ப பிரியமாக இருந்து அவருக்காக ஒரு வந்து சிலையை வந்து செய்கிறார். மகாவிஷ்ணுவுடைய விக்கிரகத்தை செஞ்சு இந்த யாகண்டியில் வந்து பிரதிஷ்டை பண்ணுறதுக்காக எடுத்துகிட்டு வராரு. ஆனால் அந்த மகாவிஷ்ணுவுடைய கை வந்து சிதலம் அடைஞ்சு உடஞ்சி போதும் மன வருத்தத்தோட மனவேதனையோடு இருக்கிறாரு. அப்போ சிவபெருமான் பார்வதி தேவியோட நந்தி வாகனத்தில் காட்சி கொடுத்து இந்த இடத்துல வந்து நந்தி தேவர் வந்து மிகவும் சக்தி வாய்ந்த ஒரு அற்புதமான வளர்ச்சி இங்கே அடைஞ்சு உலக மக்களுக்கு நன்மை செய்கிறதுக்காக இந்த ஸ்தலத்தில் ஆரம்பத்திலிருந்து நாங்கள் இருக்கிறோம். அதனால் வந்து இது எங்களுடைய ஸ்தலம், நீ வந்து இங்கே பக்கத்தில் இருக்கிற குகையில் வேணா நீ வந்து மகாவிஷ்ணு வந்து பிரதிஷ்டை செஞ்சுக்க அப்படின்னு சொல்லி அகத்தியருக்கு வந்து உத்தரவு கொடுக்குறாரு. அதே இடத்துல வந்து சிவனும் பார்வதியும் ஜோதி சுரூபமாக சுயம்புலிங்கமாக வந்து அந்த இடத்துல உருவாகுறாங்க. இன்றளவும் பார்த்தீங்கன்னா தத்ரூபமாக அந்த சிவனும் பார்வதியும் அந்த கருவறையில் அந்த சுயம்புலிங்கத்தில் நீங்கள் போனீங்கன்னா வந்து உங்களால் பார்க்க முடியும். அம்மா வந்து கருவறையில் போயிட்டு அந்த சிவனும் பார்வதியும் தொட்டு ஆலிங்கனம் பண்ணி என்னுடைய கையாலே அபிஷேகம் பண்ணி தீபாராதனைகள் செஞ்சதில் ரொம்ப ரொம்ப ஒரு அற்புதமான நிகழ்வாக நான் நினைக்கிறேன். எல்லாம் அந்த சிவனுடைய அருளும் பார்வதி தேவியுடைய அருளும் தான். இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா நந்தி வளர்ந்துட்டே இருக்கிறார். ஆமாம், சுயம்பு நந்தியா இந்த இடத்துல வந்து எப்படி கருவறையில் சுயம்பு மூர்த்தியாக லிங்க மூர்த்தியாக இருக்கிறாங்களோ இந்த இடத்துல வந்து நந்தியம் பெருமான் இந்த இடத்துல வந்து சுயம்புவாக தோன்றி அப்படியே படிப்படியாக படிப்படியாக வளர்ந்துட்டே இருக்கிறாரு. அந்த வளர்ச்சியினால் இங்கே மண்டபத்தில் இருந்த ரெண்டு தூண்களையுமே வந்து அந்த கோவில் நிர்வாகம் அகற்றிருக்கிறாங்க. இந்த இடத்துல நந்தியம் பெருமான் வியப்பித்த ஒரு சக்தியாக இருக்கிறாரு. அதை காலஞானத்தில் பார்த்தீங்கன்னா வீர பிரம்மேந்திரன்றவர் குறிப்பிட்டு இருக்கிறார். இந்த நந்தி வந்து கலியுகம் அழுகி போகுதுன்னா ஒரு பிரம்மாண்ட நந்தியாக வளர்ந்து இந்த இடத்துல வந்து கஜியோட அந்த காலில் இருக்கிற சலங்கையோட சப்தத்தோட ரொம்ப ருத்ர தாண்டவமாக ஆடி அவர் வந்து எழுந்துப்பார், உயிர் பெறுவார் அப்படின்ட்டு காலஞானத்தில் பிரம்மேந்திரர் வந்து குறிப்பிட்டு இருக்கிறாரு. அழகாக மூன்று பக்கங்களும் பார்த்தீங்கன்னா மலைகள் வந்து அழகாக சூழ்ந்துருக்குது. இந்த மலைகளில் பார்த்தீங்கன்னா அந்த சுண்ணாம்பு குகைன்னு சொல்லுவாங்க. அம்மா உள்ளே போய் பார்த்தேன் படியேறி. அழகான அந்த குகைகளில் மகாவிஷ்ணுவோடைய அகத்திய பெருமான் பூஜித்த அந்த மகாவிஷ்ணு இருக்கிறாரு. இன்னொரு குகையில் காலஞானம் எழுதிய வீர பிரம்மேந்திரர் தவம் பண்ண குகை அங்கே இருக்குது. ஒரு குகை வந்து சிவலிங்கம் இருக்குது. சிவபெருமான் அந்த இடத்துல தியானம் செஞ்சதாக வந்து சொல்கிறாங்க. அந்த மூன்று குகைகளும் பார்க்கறதுக்கு ரொம்ப அதிசிக்க வகையில் ரொம்ப பிரம்மாண்டமாகவும் பார்க்கறதுக்கு வீப்பின் சரித்திரமாகவும் இருக்குது. அம்மா போயிட்டு அங்கே தியானம் பண்ண ரொம்ப அந்த இடமே அப்படியே ஒரு குளிர்ச்சியாக, ஒரு மகிழ்ச்சியாக, ஒரு ஆனந்தமாக இருக்குது. எவ்வளோ சித்தர்கள், முனிவர்கள், ரிஷிகள்லாம் எத்தனையோ யுக யுகமாக இந்த இடத்துல தவம் செஞ்சுட்டு இருக்கிறாங்க. இந்த காடுகளில் இன்றளவும் சித்தர்கள் தவம் செய்கிறதா அங்கே இருக்கிற குருமார்கள், குருக்கள்லாம் வந்து சொன்னாங்க. ரொம்ப பார்க்குறதுக்கே ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. இந்த மலைகளிலிருந்து வர அந்த சுனை தீர்த்தம் அப்படியே வந்து அந்த கருவறை பக்கத்தில் ஒரு சின்ன குண்டத்தில், சின்ன ஒரு கிணறு மாதிரி இருக்கிற இடத்துல விழுந்து அதிலிருந்து அந்த நீர் பாதையை அமைச்சு பெரிய மகாநந்தி குளம்னு சொல்கிறாங்க. அந்த குளத்துல விழுது அதில் அம்மா வந்து ஸ்தானம் செஞ்சு.